மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் திராவிட மாடல் அரசுடைய முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்கள் கடுமையான வெப்பத்தின் காரணமாக கோடை காலத்தில் மக்கள் மிகவும் சிரமப்பட்டு வருகின்றார்கள் ஆகவே திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாவட்டங்களிலும் நீர்மோர் அமைத்து பழச்சாறுகள் நீர்மோர் உள்ளிட்ட பல வகையான பழச்சார்களை வழங்க வேண்டும் என்று அவர் விடுத்த வேண்டுகோளுக்கு ஆணைக்கிணங்க கோவை மாநகர் மாவட்ட திமுக சார்பில் இன்றைக்கு வரதராஜபுரம் சிங்கானல்லூர் இஎஸ்ஐ மருத்துவமனை அருகில் பிரம்மாண்டமான முறையில் நீர்மோர் பந்தல் அமைத்து மக்களுக்கு நீர்மோர் மற்றும் திராட்சை ஆட்சை ஓசாப்பளம் உள்ளிட்ட பல்வேறு பழச்சாறுகள் அதை போலவே இளநீர் உள்ளிட்ட பல்வேறு குளிர்பதன பொருள்கள் வழங்கப்பட்டன தொடர்ந்து கோவை மாநகர் முழுவதும் பல்வேறு இடங்களில் இது போன்ற நீர்ப்போர் பண்பல் அமைத்து பொதுமக்களுக்கு உதவுகின்ற வகையில எங்களது தலைவருடைய வேண்டுகொடுக்கணங்க நாங்கள் செயல்படுவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்